அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிரதி உபகாரம். ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், பத்ர் என்ற தற்காப்பு யுத்தத்தின் போது போர்க்கைதிகள் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டனர். அப்போது கைது செய்யப்பட்டவர்களில் இருந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் கைதியாக கொண்டு வரப்பட்டார்கள். அவரிடம் அணிவதற்கு ஆடை எதுவும் இல்லாதிருந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டையை தேடினார்கள். நயவஞ்சகர்களுடைய தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபையின் சட்டை அவர்களுக்கு அளவில் பொருத்தமாக அமைந்திருப்பதை கண்டார்கள். அதையே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிவித்தார்கள். இதன் காரணத்தால் தான் அப்துல்லாஹ் இப்னு உபை இறந்தபோது அவருக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் சட்டையை கழற்றி அணிவித்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு உபை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வகையில் ஓர் உபகாரம் செய்திருந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிரதி உபகாரம் செய்ய விரும்பினார்கள் என்று அறிவிப்பாளர் சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒருவர் உதவி உபகாரம் ஒத்தாசை செய்தால் அதற்கு பிரதி உபகாரத்தை நாம் செய்துவிட வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு சூழல் வந்தாலும் சரி, தமக்காக வேண்டி யார் உபகாரம் செய்வதிலோ ஒத்தாசை செய்வதிலோ முன்வருகிறார்களோ அவருக்கு உண்டான பிரதி உபகாரத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சரியான முறையிலே செய்து கொடுத்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திறந்த வெளியிலே குளித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களுடைய மேனி பிறருடைய கண்களிலே படாமல் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே ஒரு நபித்தோழர் ஒரு திரையிட்டு அவர்கள் குளிப்பதை பிறருடைய கண்களிலே இருந்து பாதுகாக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்து முடித்ததற்கு பின்பாக யார் மறைப்பு வைத்து திரை பிடித்திருந்தாரோ அவர் குளிக்க முற்பட்ட போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் தனக்கு எப்படி ஒரு மறைப்பை ஏற்படுத்தினாரோ அதுபோன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நபித்தோழர் குளிக்கின்ற போது ஒரு மறைபொருளை, ஒரு திரையை வைத்து மறைத்து பிடித்திருந்தார்கள் என்பதை நபிமொழி தொகுப்புகளும் வரலாறுகளும் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படி உலக வாழ்வில் நமக்கென்று கருத கிடைக்கக்கூடிய உபகாரம், ஒத்தாசை, உதவிகள் இவைகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையிலே சரியானதொரு பிரதி உபகாரத்தை நாம் செய்துவிட வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய நிலைப்பாடுகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்ல பண்புகளை கடைபிடிக்க வேண்டும். நல்ல உபதேசங்களை ஏற்று நடக்க வேண்டும். இதுதான் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வழிமுறையை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.